கடவுள் முருகனின் ஆசையோடு இன்று உங்களுக்கு எல்லாம் நன்மையாக அமையட்டும். இன்று அமாவாசை. அமாவாசை விரதம் எப்படி இருக்க வேண்டும்? அமாவாசை நாளில் மறந்தும் இந்த காரியங்களை செய்யக்கூடாது. அமாவாசை அன்று என்ன சாப்பிடக்கூடாது? ஏன் கோலம் போடக்கூடாது? ஏன் காகத்திற்கு சாதம்? அமாவாசை அன்று என்ன சமைக்கக்கூடாது? அமாவாசை என்றால் என்ன? அமாவாசை திதி என்றால் என்ன? அமாவாசை விரதம் யார் இருக்க வேண்டும்? பாட்டி அமாவாசை என்றால் என்ன? அமாவாசை அன்று வாழைக்காய் சமைப்பது ஏன்? மகாலய அமாவாசை அன்று என்ன செய்ய வேண்டும்? ஆடி அமாவாசைக்கு என்ன செய்ய வேண்டும்? அமாவாசை திதியில் என்ன செய்யலாம்? தர்ப்பணம் யார் செய்ய வேண்டும்? பௌர்ணமி அமாவாசை என்றால் என்ன? இதை பற்றி நாம் விரிவாக காணலாம். உங்கள் பொன்னான கைகளால் எங்களுடைய உழைப்புக்கு கருணை காட்டி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புதிய வீடியோ உங்களுக்கு வரும். நிறைய நல்ல விஷயங்களை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஒரு ஊண்டுகோலாக இருக்கும். ஒரு நிமிஷத்துக்கு மேலே உள்ள வீடியோ எங்கள் சேனலுக்குள்ளே போய் பாருங்கள். இன்று அமாவாசை. அமாவாசை அன்று என்ன செய்ய வேண்டும்? முதியவர்கள் மற்றும் ஏழைகளுக்கு அன்னதானம் வழங்க வேண்டும். அகல் விளக்கேற்றி தூப தீபம் காட்டி முன்னோர்களை நினைத்து வழிபட வேண்டும். ஒவ்வொரு மாதமும் அமாவாசை தினத்தன்று இறந்த நமது முன்னோர்களை வேண்டி வணங்கும் விரதம் அமாவாசை விரதமாகும். இந்த விரதத்தை மேற்கொள்ள வேண்டியவை: காலையில் எழுந்து அருகில் இருக்கும் ஆற்றிலோ குளத்திலோ குளித்துவிட்டு இறந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டும். முறைப்படி தர்ப்பணம் செய்து வைக்கும் அந்தணர்கள் ஆற்றின் கரையோரங்களில், குளக்கரைகளிலும் கடற் கடற்கரையோரங்களிலும் இருப்பார்கள். அவர்கள் மூலம் தர்ப்பணம் செய்யலாம். அதன் பின்னர் முதியவர்கள் மற்றும் ஏழைகளுக்கு பெரிய அளவில் இல்லாவிட்டாலும் சிலருக்காவது அன்னதானம் வழங்க வேண்டும். அமாவாசை அன்று வீட்டில் பெண்கள் குளித்து காலை உணவு உண்ணாமல் இறந்த முன்னோர்களுக்கு பிடித்தமான உணவுகளையும் பதார்த்தங்களையும் தயார் செய்வார்கள். அன்றைய சமையலில் எல்லா விதமான காய்கறிகளும் இடம்பெற வேண்டும். விரதம் இருப்பவர்கள் காலையில் எதுவும் சாப்பிடாமல் இருந்து பின் எத்தனை நபர்களை வணங்க வேண்டுமோ அத்தனை இலைகள் போட்டு சமைத்த எல்லா உணவுகளையும் பதார்த்தங்களையும் படைத்து துணிகள் வைத்து படைப்பவர்கள் துணிகளையும் வைத்து அகல் விளக்கேற்றி வைத்து தூப தீபம் காட்டி முன்னோர்களை மனதில் நினைத்து வழிபட வேண்டும். பிறகு படைத்த எல்லா உணவு பதார்த்தங்களையும் தனித்தனியாக இலையோடு எடுத்து வீட்டிற்கு வெளியில் உயரமான இடத்தில் வைக்க வேண்டும். முன்னோர்களுக்கு படைத்து வைப்பவர்களை காக்கைகள் பித்ருக்கள் என்று கூறுவதால் மட்டுமே உண்ண வேண்டும் என்பதால் தான் உயரமான இடங்களில் வைக்க வேண்டும். காக்கைகள் உண்ட பிறகு வீட்டிற்குள் முறைப்படி பரிமாறப்பட்ட இலைகளில் உறவு முறைகளுக்கேற்ப உள்ளவர்கள் அமர்ந்து சாப்பிட வேண்டும். அமாவாசை விரதம் இருப்பவர்கள் காலையில் சாப்பிடக்கூடாது. பகலில் சாப்பிடலாம். இரவில் பால், பழம் அல்லது சிற்றுண்டிகள் ஏதாவது சாப்பிடலாம். முறைப்படி அமாவாசை விரதமிருந்து முன்னோர்களை வழிபடுபவர்களுக்கு அவர்களின் ஆசியும் அருளும் கிடைக்கும் என்பது ஐதீகம். அமாவாசை நாளில் மறந்தும் இந்த காரியங்களை செய்து விடாதீர்கள். அமாவாசை என்றால் இருள் சூழ்ந்த நாள் என்று சொல்லலாம். இந்த உன்னதமான நாள் அம்மன் வழிபாடு, முன்னோர்களை வழிபாடு, குலதெய்வ வழிபாடு செய்வதற்கு மிக உகந்த நாளாகும். அமாவாசை நாளில் விரதம் மேற்கொண்டு மதியம் இலையில் சாப்பிட வேண்டும். காகத்துக்கு உணவு வைத்த பின்னரே சாப்பிட வேண்டும். அமாவாசை நாளில் நாம் செய்யும் ஒவ்வொரு வழிபாடும் நம் முன்னோர்களை போய் சேரும் என்பது ஐதீகம். அவர்களுக்கு சேரும் புண்ணியம் யாவும் நமக்கும் வந்து சேரும். நமக்கு மட்டுமின்றி நம் சந்ததிக்கும் வந்து சேரும் என்பதை மறந்து விடாதீர்கள். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க விரதம் இருக்கும் இந்த நாளில் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது என்று பார்க்கலாம். வருடத்தில் எந்த வழிபாட்டை வேண்டுமானாலும் செய்யாமல் இருக்கலாம். ஆனால் முன்னோர் வழிபாட்டை மட்டும் ஒருபோதும் செய்யாமல் இருக்கக்கூடாது என்று ஜோதிட சாஸ்திரம் தெரிவிக்கிறது. மாதுர்காரகனாகிய சந்திரனும் பிதிர்காரகனாகிய சூரியனும் ஒன்றாக இணையும் காலமே அமாவாசை. அந்த தினத்தில் மறைந்த முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்து உணவு படையலிட்டு அவர்களின் ஆசி பெறும்போது நமது பாக்கியஸ்தானம் வலிமை பெறும். இதன் மூலம் திருமண தடை, குழந்தை பிறப்பு தாமதம், வறுமை, நீடித்த நோய், கடன் தொல்லை போன்ற பிரச்சனைகளை நீக்கி கர்ம வினைகளுக்கு பரிகாரம் தேடிக்கொள்ளலாம். நம் பித்ருக்கள் சக்தி நிறைந்தவர்கள். அவர்கள் ஆசீர்வாதத்தால் புண்ணியமும் செல்வமும் கிடைக்கும். எனவே நம்முடைய வீட்டு வாசலில் காத்திருக்கும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். காலை ஆறு முப்பது மணிக்குள் தர்ப்பணம் கொடுப்பது நல்லது. அப்படி கொடுக்க முடியாதவர்கள் சூரியன் மறைவதற்குள் தர்ப்பணம் கொடுக்கலாம். ராகு காலம், யமகண்டம் ஆகியவை தர்ப்பணத்துக்கு பொருந்தாது. மதிய வேளை தர்ப்பணம் செய்ய மிகவும் உகந்தது. தர்ப்பணம் கொடுக்கும்போது தங்களின் கோத்திரம், குலதெய்வம், மூன்று தலைமுறையின் பெயர்களை கூற வேண்டும். அமாவாசை விரதம் நாளில் யாரெல்லாம் பித்ருக்கள் என்று சொல்லப்படும் முன்னோர்களை, பெற்றோர்களை முறையே வழிபட்டு வணங்கி ஆராதிக்கிறார்களோ அதனால் கிடைக்கும் பலன்கள் மொத்தமும் அவர்களுக்கு மட்டுமின்றி அவர்களின் பிள்ளைகளுக்கு போய் சேரும் என்று தர்மசாஸ்திரம் நமக்கு அறிவுறுத்துகிறது. அமாவாசை நாளில் பெற்றோர் இல்லாத கணவன் விரதம் இருக்கலாம். அதே சமயம் கணவன் விரதம் இருக்கிறாரே, சாப்பிடாமல் இருக்கிறாரே என்று மனைவியும் விரதம் இருக்கக்கூடாது. கணவன் இருக்கும்போது அவர்களை சுமலிங்களி சுமங்கலிகள் என்று சொல்வார்கள். சுமங்கலிகள் ஒருபோதும் அமாவாசை நாளில் விரதம் இருக்கக்கூடாது. ஆகவே மனைவியானவள் விரதம் இருக்காமல் சாப்பிட வேண்டும். இன்னொரு விஷயம், அமாவாசை விரத நாளில் விரத படையலாக மாமனார் மாமியாருக்கு சமைக்கும் உணவை வெறும் வயிற்றுடன் சமைக்கக்கூடாது என்றும் காலை உணவை எடுத்து கொண்ட பிறகுதான் சமைக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
அன்னதானம் அமாவாசை நாளில் காலையில் தர்ப்பணம் செய்ய வேண்டும். கால உண காலை உணவு எடுத்துக்கொள்ளாமல் இருக்க வேண்டும். பின்னர் நம் முன்னோருக்கு பிடித்தமான உணவை இலையில் வைத்து அவர்களின் படங்களுக்கு பூக்களிட்டு குடும்பத்துடன் வணங்க வேண்டும். பின்னர் காகத்துக்கு சமைத்த உணவு அனைத்திலிருந்தும் கொஞ்சம் எடுத்து வழங்க வேண்டும். இதன் பின்னர் இலையில் உணவு சாப்பிட வேண்டும். முக்கியமாக முன்னோரை நினைத்து நான்கு பேருக்காவது உணவு வழங்க வேண்டும். இது இருப்பதிலேயே மிகப்பெரிய புண்ணியமாகும். முன்னோர்கள் ஆசி கிடைக்கும் இந்த நாளில் நாம் முன்னோரை நினைத்து செய்கிற எல்லா காரியங்களும் மும்மடங்கு பலன்களை நமக்கு வழங்கும் என்கிறது சாஸ்திரம். மாலையில் அவசியம் விளக்கேற்ற வேண்டும். மீண்டும் குடும்பத்தினர் ஒன்று சேர்ந்து நம் முன்னோர்களையும் இறைவனையும் நமஸ்கரிக்க வேண்டும். அதேபோல் அமாவாசை அன்று இரவு தர்ப்பணம் செய்த கணவருக்கு டிஃபன் உணவுதான் கொடுக்க வேண்டும். மனைவியானவர் டிஃபனே சாப்பிட்டாலும் கொஞ்சம் கைப்பிடியேனும் சாதம் சாப்பிட வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. அப்போதுதான் மாமனார் மாமியாரின் ஆசிர்வாதம் முழுமையாக மருமகளுக்கு கிடைக்கும் என்பது ஐதீகம். அமாவாசை அன்று என்ன சாப்பிடக்கூடாது? அமாவாசை தோறும் ஒவ்வொரு வீட்டு வாசலிலும் முன்னோர்கள் நின்று கொண்டு எள் தண்ணீர் பெறுவதற்காக காத்து கொண்டிருப்பார்களாம். அன்றைய தினம் விரதம் இருப்பவர்கள் வாசலில் கோலம் போடக்கூடாது, மாமிசம் சாப்பிடக்கூடாது, வெங்காயம் பூண்டு சாப்பிடக்கூடாது. அன்றைய தினம் யாரையும் கோபமாக பேசக்கூடாது. ஏன் கோலம் போடக்கூடாது? கோலம் போடக்கூடாது. முன்னோர் வழிபாட்டுக்கு உகந்த அமாவாசை தினத்திலும் வீட்டு வாசலில் கோலம் போடுவதை தவிர்க்க வேண்டும். முன்னோரை வழிபட்ட பிறகே தெய்வ வழிபாடுகள் தொடர வேண்டும் என்பதால் அமாவாசை தினத்தில் வீட்டு வாசலில் கோலம் போடுவதில்லை. கோலங்கள் தெய்வ வழிபாட்டுக்கு உரியவை என்பதுடனும் மகிழ்ச்சியின் வெளிப்பாடாகவும் இருப்பவை. எனவே முன்னோர்களை இழந்து அவர்களின் பிரிவால் வாடும் நாம் திதி அமாவாசை தினங்களில் கோலம் போடுவதை தவிர்க்க வேண்டும். காகத்திற்கு ஏன் சாதம்? அமாவாசை வழிபாட்டில் காகத்துக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது. அன்று காகத்துக்கு சாதம் வைத்து அது சாப்பிட்ட பின்னரே அனைவரும் பழக்கம் நடைமுறையில் உள்ளது. சனீஸ்வர பகவானின் வாகனமாக காகம் வாகனமான காகம் யமலோகத்தின் வாசலில் இருப்பதாகவும் அது யமனின் தூதுவன் எனவும் கூறப்படுகிறது. காகத்துக்கு சாதம் வைத்தால் யமலோகத்தில் வாழும் நமது முன்னோர்கள் அமைதியடைந்து நமக்கு ஆசி வழங்குவார்கள் என்று சாஸ்திரம் கூறுகிறது. காகம் சாதத்தை எடுக்காவிட்டால் முன்னோர்களுக்கு ஏதோ மனக்குறை இருப்பதாக கருதுவது நம் மக்களின் நம்பிக்கையாகும். அமாவாசை அன்று என்ன சமைக்கக்கூடாது? முக்கியமாக அமாவாசை அன்று வீட்டில் அசைவ உணவுகளை சமைக்கவும் கூடாது, உண்ணவும் கூடாது. ஏனென்றால் முன்னோர்களை வழிபாடும் நாளான அமாவாசை அன்று அசைவ உணவுகளை சமைக்கக்கூடாது என்பது ஐதீகம். அமாவாசை என்றால் என்ன?
தமிழ். புதுநிலவு, மறைமதி அல்லது அமாவாசை என்பது நிலவின் முதல் கலை ஆகும். வானியல்படி நிலவும் கதிரவனும் ஒரே நேர்கோட்டில் வரும் நாளே புதுநிலவு ஆகும். இந்நாளில் கதிரவ ஒளியானது புவியில் இருந்து காண இயலாத நிலவின் பிற்பக்கத்தில் முழுமையாக பதிகிறது. எனவே இந்நாளில் புவியை நோக்கி இருக்கும் நிலவின் முற்பக்கம் ஒளியின்றி இருக்கும். அமாவாசை திதி என்றால் என்ன? சந்திரன் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையே உள்ள கோண தூரத்தின் பன்னெண்டு டிகிரிக்குள் இணைவதற்கு முன் சந்திரன் இருக்கும்போது சைசிகி இருண்ட நிலவு திதி ஆகும். அமாவாசை திதி பிரதிபதா அல்லது பிரதமா என அழைக்கப்படுகிறது என்பது சிஜிசிக்கு பிறகு பன்னெண்டு கோண டிகிரி ஆகும். பிறகு பன்னெண்டு கோண டிகிரி ஆகும். அமாவாசை விரதம் யார் இருக்க வேண்டும்? சந்திரனின் ஒரு மாத வளர்பிறை தேய்பிறை சுழற்சி காலத்தில் தேய்பிறை காலத்தில் இறுதியாக வருவது அமாவாசை தினமாகும். அன்றைய தினம் இந்த பூமியின் மீது ஒரு விசேஷமான சக்தி நிறைந்திருக்கும். இத்தகைய தினத்தில் விரதம் இருந்து நம் இஷ்ட தெய்வத்தை வழிபடுவதால் நாம் விரும்பிய அனைத்தையும் நாம் பெற முடியும். பாட்டி அமாவாசை என்றால் என்ன? பிரதமை தினத்தை தான் பாட்டியம்மை என்று பேச்சு வழக்கில் சொல்லி கேட்டு இருக்கிறேன். அமாவாசை நல்ல நாள், மறுநாள் பிரதமை நல்ல நாள் இல்லை. அமாவாசை அன்று வாழைக்காய் சமைப்பது ஏன்? அமாவாசை விரத சமையல் மற்றும் அமாவாசை தர்ப்பணம் கொடுக்கும்போது அந்தணருக்கு கொடுக்கும் பொருட்களில் வாழைக்காய் கண்டிப்பாக இருக்க வேண்டும் என்பது ஐதீகம். வாழையடி வாழையாக நமது குலம் வளர வேண்டும் என்பதற்காக வாழைக்காய் இதில் பயன்படுத்தப்படுகிறது.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.